மாதவி,
அம்மா.
மாதவி, ஏ என்னாச்சு? குரல் ஒரு மாதிரி இருக்கு, அழறியா?
அழலம்மா, ஆனா எங்க அழுதுறோனோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஏ என்னடி, என்ன சொல்ற, என்னாச்சு?
நான் இங்க எதுக்காக வந்தேனோ அதை என்னால நிறைவேற்ற முடியாம போயிடுமோன்னு எனக்கே என் மேல நம்பிக்கை போயிடுச்சு.
எதனால அப்படி சொல்ற?
கூடவே இருக்கிற என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம என் முதுகுல குத்துன மாதிரி கல்யாணத்துக்கு நாள் குறிச்சு ஒப்பு தாம்பளமும் மாத்திட்டாங்க. ஒரு பக்கம் அந்த பத்மினியால ஆபத்து வந்துருமோன்ற பயம் எல்லாம் மீறி இன்னைக்கு ஆபீஸ்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? லாயர், ஆடிட்டர்னு இவங்களெல்லாம் வர வச்சு கல்யாணத்துக்கு முன்னாடியே தன்னுடைய சொத்து பதவி எல்லாம் தனக்கு சரிசமமா பவித்ராவுக்கும் இருக்கணும்னு தேவ அவங்கள டாக்குமெண்ட் ரெடி பண்ண சொன்னான்.
ச்சே,
தனக்கு மட்டும் இல்ல, தான் சொத்து மொத்தத்துக்கும் பவித்ரா தான் அதிபதின்னு சொல்றாமா.
ஷியோ.
இனிமேல அவங்கள என்ன பண்ண முடியும்னு எனக்குள்ளே ஒரு பயம் வந்துருச்சுமா.
ஏய் போது நிறுத்துடி. இப்ப கடைசியா எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றது தான் நீ அங்க போனியா? ஏய், அனிதா சாவுக்கு காரணமானவன் உயிரை எடுக்க என் உயிரையே கொடுப்பேன்னு சொன்னியேடி. இப்ப நீ ஏன் நம்பிக்கை இல்லாம பேசுற? எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? இதோ பாருடி, ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா வேகம் மட்டும் பத்தாது, விவேகமும் வேணும், பொறுமையும் வேணும். இப்ப என்ன, தேவ் சந்தோஷத்தை குழைக்கணும், அவ்வளவுதானே? அவன் சந்தோஷத்துக்கு காரணம் யாரு? அந்த பவித்ரா தானே. அவ கதையை முடிச்சிருவோம். அவ கதைய முடிக்கிறதுனால அந்த தேவோட சந்தோஷம் மட்டும் இல்ல, அவன் எப்படியெல்லாம் வாழணும்னு பெருசா கனவு கண்டுகிட்டு இருக்கானோ அது மொத்தமும் குழஞ்சு போயிடும். என்னடி சொல்ற?
நல்ல ஐடியா தாம்மா இது. ஆனா இந்த நேரத்துல பவித்ரா மேல ஒரு சின்ன துரும்பு பட்டா கூட அதுக்கு காரணம் நான் தான்னு அந்த தெய்வம் பாண்டியனும் என்னை சுத்தி வளைச்சிருவாங்க.
காஃபில மயக்க மருந்து கலந்ததுல இருந்தே அவங்களுக்கு என் மேல சந்தேகம் அதிகமாயிடுச்சுமா.
யார்கிட்ட மாதவி அம்மா பேசிட்டு இருக்காங்க?
அவளை கொல்ற அளவுக்கு போயிட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை அழிச்சிருவாங்க.
யாரா இருக்கும்?
அதை விட நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த பவித்ராவையே தேவ் வெறுத்து ஒதுக்குற மாதிரி ஒரு பழிப்பாவத்தை அவ மேல சுமத்தணும். இல்ல தேவ பவித்ரா வெறுத்து ஒதுக்கி அவன அவ தூக்கி எறிஞ்சிட்டு போகணும். அதை தாங்கிக்க முடியாம அதை நினைச்சு நினைச்சு அவன் சாகணும். அத நீயும் நானும் பார்த்து ரசிக்கணும்.
இப்ப சொன்னே, இத கேட்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
நான் சொன்னதை நடத்தி காட்டுறேன். இப்ப எப்படி பவித்ராவும் தேவும் கூடி கொழாவறாங்களே, அதே போல ரெண்டு பேரும் சேர்த்த வாரி இறைச்சிக்கணும். அப்ப அவங்கள பார்த்து இந்த ஊரே சிரிக்கணும்மா. கூட சேர்ந்து நாமளும் சிரிக்கணும். நான் இத நடத்தி காட்டுவேன், நடத்தி காட்டுவேம்மா.
யார் பேருக்கு அர்ச்சனை?
மகாதேவ் பவித்ரா அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிடுங்க.
மகாதேவ் பவித்ரா நாமதேய விஜய வீரிய ஆரோக்கிய பல சித்திரஸ்து. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் யாயே சர்வ விக்னோபசாந்தயே.
என் பேரனுக்கும் பவித்ராவுக்கும் கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியணும். அதுக்கு நீதான் அருள் புரியணும்.
அவங்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்துற சக்தியையும் வலியையும் நீதான் எனக்கு தரணும். என் அக்கா சாவுக்கு காரணமானவன நான் பழி தீக்கணும். உன் அருளால நான் நினைச்சதை சாதிச்சு காட்டணும்.
இந்தாங்கம்மா, ஆர்த்தி எடுத்துக்கோங்க. இந்தாங்கம்மா.
தாயே, சாமியை நீயும் கும்பிட்டுட்டு வா.
நில்லு. நீ பெரிய மனக்கோட்டை கட்டியிருக்க. நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காது. அப்படியே நடந்தாலும் அது விளங்காது.
சாமி, சாமி, என்ன சாமி?
அம்மா, சாமி பேச மாட்டாருமா. யாருக்கும் வாக்கு சொல்லாதவரு உங்களுக்கு சொல்லியிருக்காருமா. அவர் சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுகிட்டு பார்த்து நடந்துக்கங்க. சாமி.
பாட்டி, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன். பாட்டி, என்னாச்சு பாட்டி, என்னாச்சு? கோயிலுக்கு போயிட்டு வந்தா சந்தோஷமா வரணும். ஆனா நீ எப்ப பார்த்தாலும் சோகமாவே வரியே. இன்னைக்கு என்ன விளக்கு கை தவறி விழுந்துருச்சா? பாட்டி, என்னாச்சுன்னு சொல்லு.
அவங்களால எப்படி சொல்ல முடியும்? பாட்டியே என்னாக போதோ ஏதாக போதோன்னு பயந்துகிட்டு இருக்காங்க.
என்ன சொல்ற?
கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சுன்னு சாமிக்கு நன்றி சொல்லதான் என்னை கூட்டிட்டு பாட்டி கோயிலுக்கு போனாங்க. சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியா தான் வந்தோம். அப்ப கோயில் மரத்தடியில ஒரு சித்தரு நிஷ்டையில இருந்தாரு. வரவங்க போறவங்கெல்லாம் அவர் பாதத்தை தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு போனாங்க. அப்ப நாங்களும் கும்பிட்டுட்டு திரும்புறோம். அந்த சித்தரு பாட்டிய பார்த்து, நீ நினைக்கிறது நடக்காது, நடந்தாலும் அது விளங்காதுன்னு சொல்லிட்டாரு. அது கேட்டதுமே பாட்டி இடி விழுந்த மாதிரி அப்செட் ஆயிட்டாங்க. அப்போ பாட்டி மனசுல என்ன இருந்தது? உங்களுக்கும் பவித்ராவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைச்சிருந்தாங்க. இப்போ சித்தர் என்ன சொன்னாரு? நினைச்சாலும் நடக்காது, நடந்தாலும் விளங்காதுன்னு சொன்னாரு. அப்ப நீங்க என்னதான் முயற்சி எடுத்தாலும் உங்க கல்யாணம் நடக்காது, அப்படியே நடந்தாலும் இந்த கல்யாண வாழ்க்கை விளங்காதுன்னு தானே அர்த்தம்.
ஒரே பேரன், கல்யாணம் பண்ணி நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நினைச்சது நடக்காதுன்னா எதுக்கு இந்த முயற்சி பண்ணோன்னு பாட்டி யோசிக்கிறாங்க. அப்போ முயற்சி பண்ணி நடந்தாலும் விளங்காதுங்கிறப்ப அப்படிப்பட்ட பொண்ணு எதுக்குன்னு உங்ககிட்ட சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. இல்ல பாட்டி?
ஏ போதும், நிறுத்து. போன இடத்துல பாட்டி காதுல ஏதோ விழுந்திருக்கு, அதுல பயந்து குழம்பி போய் வந்திருக்காங்க. நீ என்னடானா கிடைச்சது சான்ஸ்னு பாட்டி நினைக்கிறதா உனக்குள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து விடுற? பாட்டி, இவ சொல்ற மாதிரி நீ ஏதாவது பயப்படுறியா? சொல்லு பாட்டி.
இத பாருடா, உப்பு தாம்பலமும் மாத்தியாச்சு, கல்யாணத்துக்கு நாளும் குறிச்சாச்சு. இனி அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பவித்ராவை விட ஒரு நல்ல பொண்ணு உனக்கு கிடப்பாளாடா? சித்தர் சொன்னதுக்காக பவிய நம்ப வச்சு ஏமாத்த என்னால முடியாது. உன்னாலேயும் அவளை மறக்க முடியாது, அது எனக்கு தெரியும். ஆனாலும் சித்தர் சாமி எப்படி ஒரு வார்த்தையை கொடுத்துட்டாரே, அப்ப இருந்தே எனக்கு கலக்கமா இருக்குடா. கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமே, நீங்க நல்லபடியா வாழணுமே, அதை நினைச்சாதான் எனக்கு கலக்கமா இருக்கு.
சாமிய நம்புற நீ அவரை நினைச்சுக்கிட்டு காரியத்துல இறங்கு. நான் வரேன் பாட்டி. ஸ்மைல். குட்.
ம்.
ஹாய் தீனா.
Hi.
இவர் பேர் ரமேஷ்.
Hello. Hi Ramesh.
Hi. Hello sir.
Hello.
இவர் தீனா.
ம்,
தீனா, இவங்க அப்பா பேரு மானஸ்தன். தேவ் கம்பெனில ரொம்ப காலமா தேவுக்கு நம்பகமானவரா, அவருடைய ரைட் ஹேண்டா ஆபீஸ்ல ஜிஎம்மா வேலை பார்த்தவர். இன்னைக்கு அவரு ஜெயில்ல இருக்காரு.
அப்படியா? எதுக்காக?
சொல்றேன், அவரு ஜெயில்ல இருக்க காரணம் பவித்ரா. ஏதோ டெண்டர் விஷயத்துல எதிர்பார்ட்டி கிட்ட பணம் வாங்கி கொட்டேஷன் அமௌண்ட்டை சொல்லிவிட்டதாகவும், அதனாலதான் டெண்டர் கைவிட்டு போனதாகவும் பவித்ரா இவங்க அப்பாவை மாட்டி விட்டு ஜெயிலுக்கு அனுப்பிட்டா.
ஜிஎம்மா இன்னைக்கு அவர் சீட்ல பவித்ரா உக்காந்துருக்கா. இவர் அப்பா எப்படி அவமானப்பட்டு ஜெயில்ல இருக்காரோ அதே மாதிரி பவித்ராவை உள்ள தள்ளணுங்கிறது இவருடைய டார்கெட். அவளை ஜெயிலுக்கு அனுப்புறது தேவா இருக்கணும். அந்த தேவா ஆப்ரேட் பண்றது நாமளா இருக்கணும். சோ இதெல்லாம் மிக சரியா நடக்கணும். அதுக்கு நீங்க தான் பிளான் போட்டு தரணும்.
அவ்வளோதானே, பண்ணிட்டா போச்சு.
என்னடா அண்ணன் யோசிக்கிறாரு?
ம் ம் பண்ணிட்டேன்.
Excuse me mister Dev, may I come in?
Hi Pandian, please please come come. What is surprise? Please உட்காருங்க.
Thank you. Dev, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன விஷயம்?
பவித்ரா இருந்தால் கொஞ்சம் வர சொல்லுங்களேன்.
ஆ ஷியோர். பவி, கொஞ்சம் கேபின் வரியா?
சார். Ah okay sir.
Thank you. ஏதாவது பிரச்சனையா?
ம். ஹாய்.
ஹாய் பாண்டியன், என்னாச்சு? ஆச்சரியமா இருக்கு, ஆபீஸ்க்கெல்லாம் வந்திருக்கீங்க.
ஏதோ இம்பார்ட்டன்ட் விஷயமா?
ஓஹோ.
சொல்லுங்க பாண்டியன்.
இன்னைக்கு மாதவி ஆஃபீஸுக்கு வரலையா?
வரலையே, எப்போ வருவா, எங்க போறா, ஒண்ணுமே தெரியல. நீங்க சொல்லுங்க.
ஜீப்பில் வரும்போது ஒரு அதிர்ச்சியான காட்சியை பார்த்தேன்.
என்ன?
ஒரு இடத்துல மாதவியும் தீனாவும் நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க.
வாட்?
அவங்க கூட ஒரு யங்ஸ்டர் நின்று பேசிக்கிட்டு இருந்தான். அவன் யாருன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் அவனை பார்த்ததில்ல. ஆனால் தீனாவும் மாதவியும் ஒன்றா நின்று பேசிகிட்டு இருந்தது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது.
அப்போ தீனா மாதவி கழுத்துல தாலி கட்டினதா சொன்னதும், அவ தனக்கு உரிமையானவன்னு போராடினதும், அவளை கடத்த பார்த்ததும், பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது, கமிஷனர் வரைக்கும் போனது எல்லாமே நாடகம்தானா?
அதை நாடகம்னு உறுதியாக சொல்ல முடியல. ட்ராமா போடுறவன் எதுக்கு கமிஷனர் வரைக்கும் போகணும்? பேப்பரில் எதுக்கு விளம்பரம் கொடுக்குறான்? எதுக்கு இவ்வளோ ஆதாரங்களை திரட்டுறான்?
ஆனா எங்க கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிறதுல மாதவி ரொம்ப உறுதியா இருக்கா. கல்யாணத்தை தடுத்துட்டு அவ என்ன பண்ணணும்னு நினைக்கிறா? அவளோட மோட்டிவேஷன் தான் என்ன? இது எல்லாமே பெரிய கொஸ்டினா இருக்கு பாண்டியன்.
ஆம், பவித்ரா சொல்றதும் சரிதான் பாண்டியன். பாட்டியும் மாதவியும் கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்க ஒரு சித்தர் பாட்டிக்கிட்ட நீ நினைக்கிறது நடக்காது, நடந்தாலும் விளங்காதுன்னு அசரீரி போல சொல்லிருக்காரு. அதனால பாட்டி ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாம நடக்கணும்ன்ற கவலை பாட்டிக்கு. ஆனா மாதவி எங்க கல்யாணமே நடந்துடக்கூடாதுன்னு அந்த விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்க பாக்குறா.
எங்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்த அவ தீனா கிட்ட உதவி கேட்டிருக்கலாம் இல்லையா?
கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுனால அவளுக்கு கிடைக்க போகிறதுன்னா அவளுடைய மோட்டிவ் என்ன? தேவ், நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது மாதவி உங்கள் ரிலேட்டிவ் தானா? அப்படி இல்லைன்னா அவ யார்? ரிலேட்டிவ்னா மேரேஜை தடுக்கிறதுக்கு காரணம் என்ன? ரிலேட்டிவ் இல்லைன்னா அவ உள்ள வந்து நடத்துகிற இத்தனை வேலைக்கும் காரணம் என்ன? மாதவிக்கும் தீனாவுக்கும் இருக்கிற உண்மையான ரிலேஷன்ஷிப் என்ன? இதை எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்புறம் எல்லாத்தோடைய முக்கியம், நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க விஷயத்தில் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும்.
எஸ்.
நிசா, நிசா, என்னம்மா?
வாங்க. ஆண்டி, ஆண்டி எந்திரிங்க ஆண்டி. ஆண்டி,
ஐயோ நிசா, என்னாச்சு என்னாச்சுமா?
எனக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி கிச்சனுக்குள்ள வந்தாங்களா, அந்த ஸ்விட்சை தொட்டாங்க, அப்படியே ஷாக் அடிச்சு கீழே விழுந்துட்டாங்க daddy.
ஆ ஆ ஐயோ, சுவிட்ச் இல்லையா?
Aunty, aunty, aunty please aunty.
Padmini, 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 Padmini எந்திரிமா. பத்மினி, பத்மினி,
டேய் டேய், என்னடா இதெல்லாம்?
என்னம்மா?
ஏனே, நாங்க ரெண்டு பேரும் வீட்ல இல்லனா அதுக்காக இப்படியா?
ஏ சே, வாய மூடு. என்ன ஏதுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு பேசுவீங்களா நீங்க?
என்னது, என்ன ஏதுன்னு தெரியலையா? நாங்க தான் எங்க ரெண்டு கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கோமே.
மா போதுமா, தயவு செஞ்சு தப்பா பேசாதீங்க. கிச்சன்ல லைட்டு போடுறதுக்காக சுவிட்சில கை வச்சிருக்காங்க, சாக்கடிச்சு கீழே விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்தவங்கள தூக்கிட்டு வந்து சோஃபாவில் படுக்க வச்சிருக்கேன். இது என்ன தப்பாமா? தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க உங்களெல்லாம். பத்மினி, பாத்து பாத்து மெதுவா. என்னாச்சு பத்மினி?
இல்லை சார், நான் அந்த சுவிட்சை ஆன் பண்ண போனேனா ஷாக் அடிச்சு மயங்கி விழுந்துட்டேன்.
இல்லை ஒன்றும் ப்ராப்ளம்.
ஆமா ஆமா, நாங்கெல்லாம் போடும்போது அடிக்காத ஷாக்கு நீ போடும்போது அடிச்சிருச்சா?
அம்மா பொண்ணுமா சேர்ந்து திருட்டு பழியை சுமத்தி இவங்களை துரத்தி அடிக்கணும்னு பார்த்தீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பழியை சுமத்தினா இங்கிருந்து போய் தான் ஆகணும்னு நீங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி வச்சிருக்கீங்களா? இங்க பாருங்க, நடக்காது. நீங்க நினைக்கிறது நடக்காது. உங்களால குழந்தைய பார்த்துக்க முடியலல்ல, அப்புறம் அப்புறம் எதுக்குமா விரட்டணும்னு நினைக்கிறீங்க அவங்கள? இவங்க உங்களுக்கு என்னம்மா கெடுதல் பண்ணாங்க? இதை பாருங்க, அவங்க பாட்டியை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட ஒப்படைக்கிற வரைக்கும் பத்மினி இங்கத்தான் இருப்பாங்க. அதனால இவங்களை துரத்தி விடுறதுக்கு என்ன பிளான் பண்ணலான்னு யோசிக்கிறத விட்டுட்டு உருப்படியாக ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருங்க. பத்மினி, உங்களுக்கு உடம்பு எதுவும் பிரச்சனை இல்லையே? டாக்டர்கிட்ட போய் பார்த்துடலாமா?
ஐயோ வேண்டாம் சார், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
சரி, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க.
ம்.